வணக்கம்ங்க. உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு பயணத்தில் தடங்கல். இந்த கதையை ஒரு பேருந்து ஓட்டுநர், அம்மா எங்களுக்காக நீங்கள் ஏன் ஒரு கதை எழுதக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டாரு. அதுக்காக எழுதப்பட்டது தாங்க. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. என் கதைங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. அப்போ தாங்க தொடர்ந்து என் கதைகளை நீங்கள் பார்க்க முடியும். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. பயணத்தில் தடங்கல். மதுரைக்கு போகிறவங்களாம் ஏறுங்க ஏறுங்க, 8 மணிக்கெல்லாம் பஸ் எடுத்துடுவோன்னு கத்துறாரு ஓட்டுநர் சூர்யா. பக்கத்தில் நடத்துனாரு டிக்கெட் கொடுத்துக்கிட்டே எல்லாரையும் மேலே ஏற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போ 2 சாமிங்க அந்த வண்டியில் ஏறுறாங்க. சாமின்னா சாமி கண்ணு, ஐயா சாமின்னு 2 நண்பர்கள். இருவருமே அரசியல்வாதிங்க. அவங்க போட்டிருக்க வெள்ளை உடையும் அவங்க கரை போட்ட துண்டுமே காட்டி கொடுக்குது அவங்க ஒரு அரசியல்வாதின்னு. நேராக போய் முன் சீட்டில் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு ஏதோ மேடை பேச்சாட்டம் கத்தி பேசுகிறாங்க, விவாதிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க ஒரு அம்மா சொல்லுது, ஏன்பா கொஞ்சம் மெல்லமாக பேசக்கூடாதா, என் பேரப்பிள்ளை முழிச்சுக்கும் அப்படின்னு தோளில் கிடக்கிற பிள்ளையை காமிக்கிது. ஏம்மா உனக்கு கஷ்டமாக இருந்தால் நீ இறங்கு, எங்களை யாருன்னு நினச்ச அப்படின்னு அதட்டுறாங்க அந்த அரசியல்வாதிங்க. கொஞ்ச நேரம் ஆகுது. ஏப்பா 8 மணிக்கெல்லாம் பஸ் எடுப்பாருன்னு சொன்னார், மணி 9 ஆக போது இன்னும் பஸ் எடுக்கலை அப்படின்னு சாமி கண்ணு கேட்குறாரு. அதுக்கு ஐயா சாமி சொல்கிறாரு, ஆட போப்பா, இப்போ கீழே பேசியிருக்கிறது உன் காதில் விழுவில்லையா? அந்த டிரைவரோட அப்பா இந்த வண்டியில் வரப்போகிறாராம், விஐபி பாரு, அதுக்காக தான் வண்டியை நிறுத்தி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஐயாசாமிக்கு கோபம் வருது. இது என்னப்பா இது அநியாயமாக இருக்குது, இது என்ன கவர்மெண்ட் பஸ்ஸா இல்லை டிரைவர் அப்பா வாங்கி போட்ட பஸ்ஸா அப்படின்னு கோபமாக கத்துறாரு. இதெல்லாம் கவனிக்காமல் 2 காலேஜ் பசங்க ஓரமாக உட்காந்துருக்காங்க. உடனே இதில் சாமி கண்ணு அவங்கள காமிச்சு, இங்கே பாருப்பா, கையில் ஃபோனு காதில் ஒயரு, காலையில் வண்டி எடுத்தாலும் இவங்களுக்கு தெரிய போகிறதில்ல அப்படின்னு கிண்டலாக சொல்கிறாரு. அப்போ ஒரு வயசான அம்மா அந்த பஸ்ஸில் ஏற முடியாமல் ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த பையனுங்க ஓடி போய் 2 பேரும் பிடிச்சி அவங்கள ஏற்றுறாங்க. அப்போ அங்கே உட்காந்துருக்க அந்த அம்மா சொல்லுது, பாருங்கப்பா நீங்கள் வேடிக்கை தான் பார்த்தீங்க, ஆனால் இந்த காலத்து பசங்க உதவி செய்வாங்க, அதுக்கு உதாரணம் இதுதான், ஓடி போய் பிடிச்சி தூக்குறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லுது. யாரையும் ரொம்ப மட்டமாக எடை போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுது. ஏம்மா முதலே உன்னை வண்டியை விட்டு இறங்க சொன்னோம், நீ இறங்காமல்